இந்த குட்டியை பார்த்துருப்பீங்க. இந்த குட்டி வந்து நாங்கள் முன்னாடி ஒரு பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சாப்பாடு வச்சிட்ருந்தோம். இந்த குட்டிக்கும் இந்த குட்டியோட அம்மாக்கெல்லாம் சாப்பாடு வச்சிட்ருந்தோம். 3 குட்டிங்க மட்டும் இந்த தனியாக ரோட்டில் விளாண்டுட்டு இருந்ததுங்களா, மெயின் ரோட்டில். வேறு ஏரியாவில் இருந்த குட்டிங்க. சரின்னு கூப்பிட்டு வந்தோம். பார்த்தா ஒரே பேனு மேலெல்லாம். சரி பவுட்ரு போட்டு வசம்பு பவுடரும் போட்டு இந்த இது டிக்ஸுக்கு போடுவாங்கள்ல பவுடர், அதுவும் போட்டு சரி குளிப்பாட்டிடலாம் அப்படின்ட்டு மெயினாக ஃபஸ்ட்டு அந்த வேலையை பார்த்துடலான்ட்டு. நிறைய பேனு வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறையா கொச்ச கொச்ச கொச்சன்னு பேனு நிறையா கையிலலாம் ஏற ஆரம்பிச்சிருச்சு தூக்கவும். அப்புறம் சரி தண்ணியில் கொஞ்சம் வசம்பு பவுடர்லாம் போட்டுட்டு குளிப்பாட்டலான்ட்டு குளிப்பாட்டிகிட்ருக்கோம். 2 குட்டி தான் இருக்குது. ஒரு குட்டி வந்து நேற்றே காணோம். சரி பயந்துட்டு அதான் கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா மெயின் ரோடா, அந்த ஒரு குட்டியை காணோன்னே மற்ற 2 குட்டியும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து குளிப்பாட்டிட்டு ஃபஸ்ட்டு இந்த குட்டியை கூட, ஒரு குட்டி ரொம்ப வீக்காக இருக்குது கூப்பிட்டு வந்த 2 குட்டியில் ஃபஸ்ட்டு இந்த குட்டியை குளிப்பாட்டிடலாம். சரி அதை குளிப்பாட்ட வேணாம், ஸ்ப்ரே மட்டும் பண்ணிக்கலான் இருந்தோம். அப்புறம் சரி அது ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிரும்ல, சரின்னு அதையும் குளிப்பாட்டிடலான்னு சொல்லிட்டு இந்த குட்டியும் அந்த குட்டியும் குளிப்பாட்டிடலான்னு சொல்லி குளிப்பாட்டிட்டோம். அதுதான் குளிச்சிட்ருக்கு இப்போ. ஷாம்பு போட்டு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இதான் ஃபஸ்ட்டு குட்டியை குளிப்பாட்டி தொடச்சாச்சு. இந்த அப்பயுமே மூஞ்சிலலாம் எவ்வளோ பெயின் பாருங்கள், அந்த துண்டுலலாம் அவ்வளோ பெயின். துண்டில் எங்கள் கையிலலாம் ஏற ஆரம்பிச்சிருச்சு. குளிச்சுமே அந்த துண்டை பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ நிற்கிது பாருங்கள். தேய்ச்சியுமே அவ்வளோ பெயின் இருக்குது, நிறைய பெயின். இது இப்படி இருந்தால் என்ன ஆகும்? நல்ல வேளை பார்த்து இன்றைக்கி பார்த்து தான் கூப்பிட்டு வந்தேன். நைட்டு நேரத்தில் தெரியாதா, பகலில் இன்றைக்கி பார்த்து கூப்பிட்டுட்டு வந்தேன். குளிப்பாட்டியாச்சு இந்த குட்டியை ரெண்டுத்தையுமே. சரின்ட்டு ரெண்டாவது குட்டியும் குளிப்பாட்ட வேணாம்னு நினச்சோம். சரி அதையும் தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ குளிப்பாட்டலான்னு அதுக்கும் அவ்வளோ பெயின், கையில் அவ்வளோ ஏற ஆரம்பிச்சிருச்சு அந்த குட்டிக்கும். பாருங்க எவ்வளோ இருக்குது. ஸோ அதான் டக்குன்னு குளிப்பாட்டு, ரொம்ப நேரம் குட்டியும் குளிப்பாட்ட முடியாதுல்ல, சரி குளிப்பாட்டிடலான்ட்டு. புது வரவு தான் இவங்கெல்லாம், இவங்க 2 பேருமே. இவங்க அம்மாவையும் கூப்பிட்டு வந்துடுவோம். அவங்க அம்மா அங்கே இருக்குது. இப்போ கொஞ்சம் நான் இதாகட்டும், அவங்க அம்மாவை கூப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த குட்டிங்க இப்போ குளிப்பாட்டி தனியாக எடுத்து பின்னாடி சைடு வச்சுருக்கோம், பின்னாடி விட்ருக்கோம் ஃப்ரீயாக கேட்டு போட்டு அதில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமேட்டு அவங்க மம்மி எப்போயே ஈவினிங் கூப்பிட்டு வரலான்ட்டு இருக்கோம். அதான் இதையும் எவ்வளோ தேய்ச்சாலுமே கையில் அவ்வளோ பெயின் ஏறுது. குளிப்பாட்டினக்கப்புறமே பெயின் கையிலலாம் வந்துச்சு.
அடுத்து எப்படி இருக்குது பாருங்க, பார்த்தாலே அதனால தான் தண்ணியில் வசம்பு போட்டு குளிப்பாட்டி. இந்த குட்டி தான் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாரி இருந்துச்சு. சரி, அதனால தான் பயந்தோம் குளிப்பாட்ட. சரின்னு குளிப்பாட்டியாச்சு. பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்ட்டு. ஸோ அங்கே போய் எடுத்து இந்த பின்னாடி சாக்கு போட்டு அங்கே வச்சாச்சு இந்த குட்டியை.